ஆமாம், இது வந்து உங்களுக்கு சிவப்பு ஆப்பிள்.
சரிங்கண்ணே.
இது உங்களுக்கு கா இது கிராஃப்டிங் உள்ளது தான்.
ஆமாம்.
ஐம்பது ஐம்பது காய் நாலு டீப்பு காய்ச்சிருச்சு. இது இது வந்து கலரில் வந்து பிளாக் இருக்குது, சனா ஆப்பிள் கோல்டன் இருக்குது, ச கோல்டன் மஞ்சள் கலந்த மாதிரி இருக்குது.
இது என்னென்ன கலர்ண்ணே இருக்குது? ஆமாம். என்னண்ணே?
ஆ dragon fruit கேட்டஸில் வந்து உங்களுக்கு வந்து ஐம்பது ரூபாயிலேருந்து ஹண்ட்ரட் வரையும் இருக்குது.
fruit.
ஹண்ட்ரடு ஒன் ஃபிஃப்டி வரையும் இருக்குது. ஆமாம் ஆமாம். இது நீங்கள் வரச்செடியே வச்சுக்கலாம், வாஸ்து திஷ்டிக்காண்டி வைக்கக்கூடியதான். நீங்கள் சின்ன பாட்லேயே வச்சுக்கலாம். தண்ணி வந்து காஞ்சாதான் ஊற்றணும். இது இது வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில் இருக்குது.
ஓ சரிங்க.
மினிமம் ஐம்பது ரூபாயிலேருந்து ஒன் ஃபிஃப்டி வரையும் போன்சாய் ஆட்டோமேட்டிக்காக போன்சாயாக வரும்.
அதில் வந்து போன்சாய். போன்சாய். இது வந்து அஞ்சு வந்து
நம்ம வருஷம் கண்டு. ஆமாம், இது வந்து இந்தியன் பிரீடு.
ஆ ஃப்ளவர்.
இந்தியன் பிரீடு ஒரு அஞ்சு வருஷம் ஏஜ் ஆனது கேட்டஸ்.
சரிங்க.
இது மினிமம் ஐம்பது ரூபாயிலேருந்து ஹண்ட்ரட் வரையும் இருக்குது.
ஓகே.
இது வந்து நல்லா வெயிலே வச்சுக்கலாம், தண்ணி காய விட்டு ஊற்றிக்கலாம். பூ வந்து வருஷத்துக்கு ரெண்டு டைப் பூ வரும். ஆமாம், இது வந்து ஆ அதான் அது வந்து ம மஞ்சள் கொஞ்சம் ஒயிட் கேட்டஸ் தான்.
என்னென்ன ஃபுல்லாக மிஸ் ஆகி வரும்.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில் இருக்குது ஃபுல்லாமே. தாய்லாந்து பிரீடு கொய்யா.
அடுத்து வந்து மா சரிங்க.
இது தாய்லாந்து பிரீடு வந்து உங்களுக்கு மாடி தோட்டத்தில் யூஸ் பண்ணிக்கலாம், தரையிலே வச்சுக்கலாம். அஞ்சு அடி உயரம் இது உங்களுக்கு வந்து பைக் தந்தாப்புல பெருசாகுன்னு சொல்லுவாங்க, மினி ஆரஞ்சு.
நல்லா காப்புக்கு வந்து ஸ்வீட் ஆரஞ்சு. ஆமாம்.
இது மாடி தோட்டத்தில் யூஸ் பண்ணிக்கலாம். பன்ன பன்னெண்டு பதினஞ்சு க்ரோ பேக்கில் யூஸ் பண்ணிக்கலாம், தொட்டிலையும் வச்சுக்கலாம் உங்களுக்கு.
சரிங்க.
இது போதும்.
ஸ்ப்ரே பண்ணால் போதும்.
அந்த மாதிரி சிராய் மட்டும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப்பில் மினிமம் ஒன் ஃபிஃப்டிலேருந்து இருக்குது.
இருக்கு இருக்கு எல்லாமே இருக்கு.
விதையில் வந்து தக்காளி, கத்திரிக்காய், வெண்டைக்காய் அது மாதிரி விதைகள் எல்லாமே இருக்குது.
ம் சரிங்க.
மினிமம் பத்து ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் இருக்குது எல்லா விதையுமே.
வணக்கம் மக்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா வீடு வீட்டில் பார்த்தீங்கன்னா மாடி தோட்டம் அமைக்கணும், நிறையா செடி வளர்க்கணும், பூ பூச்செடிகளை வளர்க்கணும், மரம் வளர்க்கணும்னு சொல்லி ஒரு ஆர்வமாக இருப்பீங்க. அந்த மக்களுக்காண்டியே நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு அருமையான ஒரு கார்டன் இப்போ பார்த்தீங்கன்னா Madurai யில் இருக்க சூரியநகர் பகுதிக்கு பக்கத்துலேயே மருதங்குளம் என்ற ஏரியாவில் அந்த கார்டன் இருக்குது. இந்த கார்டன் பேர் பார்த்தீங்கன்னா இயற்கை கார்டன். அந்த ஒரு கார்டனுக்கு தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். வீடியோக்குள்ளே ஃபுல்லாகவே அந்த டி மரங்களோட செடிகளோட ஃபுல் டீட்டெயில் எல்லாமே சொல்லுவாங்க. எவ்வளோ ப்ரைஸ்லேருந்து உங்ககிட்ட இருக்குது எல்லாமே டீட்டெயிலாக சொல்லுவாங்க. புதுசாக வீடியோ பார்க்க வர்றவங்க கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும்.
வாங்க வாங்க. ஆ வாங்க வாங்கண்ணே. ஆ நல்லா இருக்குண்ணே. ஆ நல்லா இருக்குங்க. ஆ நல்லா இருக்கு. அதான் அதான் வேலைக்கு போயிடுது. இந்த போன்சாய் ட்ரீ இருக்குது.
போன்சாய்.
ஆ இது வந்து போன்சாய் ட்ரீ.
ஆமாங்க.
இது வந்து தாய்லாந்து ப்ரீடு வந்து இது வந்து நீ க கட்டிங் பண்ண தேவையில்லை, ஆட்டோமேட்டிக்காகவே போன்சாயை கொப்பு வந்து உங்களுக்கு போன்சாயாக மா மாறும் உங்களுக்கு.
சரிங்க சரிங்க
இது வந்து இது ஃபுல்லாமே தாய்லாந்து உங்களுக்கு. இந்தியன் பிரீடு வந்து இந்த இங்கே இருக்குது. இந்தியன் பிரீடு வந்து ஒரு வருஷ கண்டு, ஒரு வருஷ கண்டு வந்து இரநூத்தம்பது ரூபா பட்ஜெட்டில் இருக்குது.
சரிங்கண்ணே.
அதுக்கடுத்து ஆறு மாதம் கண்டு இருக்குது.
சரிங்க.
இந்த ஆறு மாதம் இருக்குது.
இதெல்லாம் ஆறு மாதம்
ஆமாம், இது வந்து டெசர்ட் ரோஸ் உங்களுக்கு வந்து வாரத்துக்கு ஒரு ஒரு மூணு நாளைக்கு த ஒரு நாலு நாள் ஒரு தடவை தண்ணி ஊற்றினாவே போதும்.
போதும்.
இது வந்து டெசர்ட்னா உங்களுக்கு ஈரம் காஞ்சா மட்டும் தண்ணி ஊற்றணும் இதுக்கு வந்து.
சரி சரி சரி. சரிங்க.
ஆனால் நீங்கள் வந்து வாஸ்து திஷ்டி அந்த மாதிரி அளவுக்கு வைப்பாங்க. அது உங்களுக்கு வ வருஷம் பூரா உங்களுக்கு பூ வரக்கூடியது அது.
ம்.
இது ஸ்னேக் பிளான்ல ஸ்னேக்கில் வந்து ஷார்ட் வெரைட்டிஸ் இது.
சரிங்கண்ணே.
இது வந்து ஹைட்டாக வராது, உங்களுக்கு தொட்டிலேயே வச்சுக்கலாம் அழகாக. இன்டோருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், அவுட்டோருக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சுத்தமான ஆக்சிஜன் இது மாதிரி கொடுக்கக்கூடியது.
சரிங்க.
அதுக்கடுத்து ட்ராகன் இருக்குது.
ஆ.
ட்ராகன் வந்து மாடி தோட்டத்துலேயே யூஸ் பண்ணிக்கலாம், தரையிலே இது தரையிலேயே வச்சுக்கலாம். உங்களுக்கு மாடி தோட்டத்தில் வந்து இது வந்து காய்க்கிறதா இருந்தால் ஒரு ரெண்டு வருஷம் ஆகும் காப்புக்கு.
சரிங்க.
ஈரம் இது வந்து உங்களுக்கு ஈரம் வந்து காய காய தண்ணி விடணும்.
ம். சரிங்க.
தண்ணி ரொம்ப சோசனம் விட்டோம்னா அழுக ஆரம்பிச்சு கொஞ்சம் இது வறட்சி பிளான்ட்டு தான். நான் நல்லா உங்களுக்கு ஒரு ரெண்டு வருஷத்தில் ஈல்டு கொடுக்க ஆரம்பிச்சிருது.
சரி சரி. இது வந்து ட்ராகன் ஃப்ரூட்ஸ் என்னண்ணே?
ஆமாம், ஆ ட்ராகன் ஃப்ரூட்டு.
ஃப்ரூட்.
இது ஃபுல்லாமே லைன்ஸ்கேப்பிங். இது வந்து கார்டனுக்கு பண்ணுறக்கூடியது, சென்டரில் வைப்பாங்கல்ல லைன்ஸ்கேப்பிங்.
சரி. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது வந்து இது அளவுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அது இது இந்த அதுக்கடுத்து புல்மேரியான் இருக்குது.
சரிங்க. ம்.
இந்த ஃப்ளவர் வந்து நீங்கள் தொட்டிலேயே போன்சாய் யூஸ் பண்ணிக்கலாம், தரையிலையும் வச்சுக்கலாம். அது அது நல்லா வாசனையாகவும் இருக்கும் அது.
ஆ சரிங்க.
அடுத்து போன்சாயில் பைக்கஸ் இருக்குது.
ம்.
இது வந்து போன்சாய் பைக்கஸ்ஸு.
சரிங்க.
இது வந்து ஒரு அஞ்சு வருஷ கன்று. இது
சரிங்க.
நீங்கள் தொட்டிலேயே அது அது வாட்டில் நிரந்தரமாக உங்களுக்கு வச்சுக்கலாம். கொஞ்சம் கொப்பு வந்து வந்து ஹைட்டு போடாமல் அப்படியே ட்ரிம் பண்ணி விட்டிங்கன்னா ஓரளவுக்கு அழகாகவும் பார்க்கவும் நீட்டாகவும் இருக்கும் இது. அப்படியா? அதுக்கடுத்து கேட்டஸும் இருக்குது. கேட்டஸில் வந்து உங்களுக்கு வந்து ஐம்பது ரூபாயிலேருந்து ஹண்ட்ரட் வரையும் இருக்குது. ஹண்ட்ரடு ஒன் ஃபிஃப்டி வரையும் இருக்குது. ஆமாம் ஆமாம். இது நீங்கள் வரச்செடியும் வச்சுக்கலாம், வாஸ்து திஷ்டிக்காண்டி வைக்கக்கூடியதான். நீங்கள் சின்ன பாட்லேயும் வச்சுக்கலாம். தண்ணி வந்து காஞ்சாதான் ஊற்றணும். இது இது வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில் இருக்குது.
ஓ சரிங்க.
மினிமம் ஐம்பது ரூபாயிலேருந்து ஒன் ஃபிஃப்டி வரையும் இருக்குது. அதுக்கடுத்து அடுக்கு இருக்குது. இந்த அடினியம் பிளான்ட்டில் அடுக்கு பிளான்ட்டு. அடுக்கில் வந்து உங்களுக்கு வந்து பத்து கலர்ஸ் இருக்குது. மினிமம் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் ஒரு ரெண்டு வருஷம் கண்டு இது.
சரிங்க.
இது வந்து அரேபியன் அடீனியம். இது அரேபியன் அடீனியம் வந்து இது போன்சாயாக வரக்கூடியதான். இது ஒரு மூணு வருஷம் கண்டு இது. அதுக்கு இருந்தால் இது வந்து ஆ ஆமாம் ஆமாம்.
இது எல்லாமே மூணு வருஷம் கண்டாண்ணே? இது எல்லாமே மூணு வருஷம் கண்டு.
இது வந்து தாய்லாந்து பிரீடு. தாய்லாந்து பிரீடு ஆட்டோமேட்டிக்காக போன்சாயாக மாறக்கூடியது.
இது
அரேபியன் வந்து உங்களுக்கு உருவமும் உங்களுக்கு வித்தியாசமாக இருக்குது பார்த்தீங்களா?
இது இது வந்து அரேபியன்.
ஆ அரேபியன் இது பூராமே கோல்டன் டேங்குன்னு சொல்லுவாங்க.
இது எல்லாமே
கோல்டன் டேங்குனா மூணு வருஷம் இது கட்டிங் பண்ண தேவையில்லை, ஆட்டோமேட்டிக்காக போன்சாயாக வரும்.
ஆ சரிங்க.
இது வந்து கோல்டன் டேங்கு இந்த பிரீடு வந்து.
இது எல்லாமே
ஆமாம், இது வந்து ஹைட் இருக்காது, மினிமம் இவ்வளோதான் ஹைட்டு. தூர் வந்து சட்டி தூர் வந்து பெருத்துக்கிட்டே வரும்.
ம்.
இது பூரா கோல்டன் டேங்கு பிரீடு வெரைட்டிஸ் சொல்லுவாங்க நம்மள்ட்ட. இது வந்து தாய்லாந்து பிரீடு.
இது எல்லாமே தாய்லாந்து போன்சாய்.
தாய்லாந்து போன்சாய் ஆட்டோமேட்டிக்காக போன்சாயாக வரும். நம்ம வந்து ஒரு மூணு வருஷம் கண்டு இன்னும் எக்ஸ்டெண்ட் எக்ஸ்டெண்ட் ஆக நம்மளுக்கு பெரிய பெரிய தொட்டியில் ரவுண்ட் தொட்டியில் வச்சுக்கலாம்.
ம். சரிங்க சரி.
இது வந்து பெருசு.
இது வந்து அஞ்சு வருஷம் கண்டு.
இது வந்து அஞ்சு வருஷம்.
ஆமாம், இது வந்து இந்தியன் பிரீடு.
ஆ
இந்தியன் பிரீடு ஒரு அஞ்சு வருஷம் ஏஜ் ஆனது.
ம் சரிங்க.
இது பூராமே ஃப்ளவர் கேட்டஸ்.
சரிங்க.
இது மினிமம் ஐம்பது ரூபாயிலேருந்து ஹண்ட்ரட் வரையும் இருக்குது.
ஓகே.
இது வந்து நல்லா வெயிலே வச்சுக்கலாம், தண்ணி காய விட்டு ஊற்றிக்கலாம். பூ வந்து வருஷத்துக்கு ரெண்டு டைப் பூ வரும். ஆமாம், இது வந்து ஆ அதான் அது வந்து ம மஞ்சள் கொஞ்சம் ஒயிட்டு மிஸ் ஆகி வரும்.
என்ன கலரில் பூ அந்த
இது ஃபுல்லாக ஃபுல் ஒயிட்டு.
ஒயிட்டு.
இது ஃபுல்லாக ஒயிட்டு. இது பூ வர வந்து ஒரு ஒன் இயர் ஆகும்.
ஒன் இயர் ஆகும்.
ஆமாம் ஆமாம், இது பூ வந்து ஒயிட் கலரில் பெருசாக ஒரு தாமரை மாதிரி வரும். இந்த இங்கிட்ட இருக்குது. இது ஃபுல்லாக கேட்டஸ் தான். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில் இருக்குது ஃபுல்லாமே.
ம்.
அடுத்து வந்து மரங்கள் இருக்குது.
மரம்.
மரங்களில் வந்து உங்களுக்கு இது ஃபுல்லாமே ரெண்டு வருஷம் வளர்ந்த ரெடிமேடு கண்டு.
சரிங்க.
இது உங்களுக்கு ஆறு மணி சின்ன கண்டு வாங்கி வச்சு வளர்க்குறா இருந்தால் உங்களுக்கு ரெண்டு வருஷம் ஆனால் தான் வந்து இவ்வளோ உயரம் வரும்.
ஆமாம்.
நீங்கள் இப்போ ரெண்டு வருஷம் கண்டு வாங்கி வச்சீங்கன்னா அடுத்து ஒரு இன்னொரு ரெண்டு வருஷத்தில் உங்களுக்கு முக்கால்வாசி மரம் மாதிரி வந்துடும். இதில் புங்க மரம், வேப்ப மரம், பாதாமு, அரசை, பூவரசை, தரக்கொன்றை, மயிலம்பூ இருக்குது. அதுக்கடுத்து ஸ்பெத்தோடியா இருக்குது, கார்டியா இருக்குது, பன்னீர் பூ மரம் இருக்குது, மருத மரம் இருக்குது.
ம்.
இது நிறைய எல்லா கலெக்ஷனும் இருக்குது. த்ரீ ஃபிஃப்டி வரும் எதில் எதை எடுத்தாலும்.
மரங்கள்லாம் எல்லாமே. இது எத்தனை மாதத்துக்குரிய சொன்னீங்கன்னா?
இது ரெண்டு வருஷம் கண்டு.
ரெண்டு ரெண்டு வருஷம் கண்டு நம்ம வந்து எவ்வளோ ரேட்லேருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க?
ஆமாம், முந்நூற்றம்பது ரூபாயிலேருந்து கொடுக்குறேன்.
முந்நூற்றம்பது ரூபாலேருந்து கொடுத்துட்டு
மினிமம் ஒரு ஒம்பது அடி பத்து அடி இருக்குது.
இருக்குது. ஆமாம்.
ஹைட்டு நல்லா பெருசாகவே இருக்குது.
சரிங்க.
ஆனால் அது வந்து ஊன்றா இருந்தாலும் ஒம்பது அடி பத்து அடி ஊன்றா இருந்தாலும் ஆழம் வந்து ஒரு ரெண்டு அடி மினிமம் ஒரு மூணு அடியாக எடுக்கணும்.
ஆ சரிங்க.
ரெண்டு விட்டு ஒரு மூணு அடி ஆழம் வச்சோம்னா வேறு ரூட் வந்து இன்னும் ஆழமாக போகும். உங்களுக்கு மரம் வந்து காற்று கீற்று அடித்தாலும் ஸ்ட்ராங்காக இருக்கும் உங்களுக்கு.
சரிங்க.
அந்த பன்னீர் பூ மரம் காட்டிடுங்க அப்படி. இது பூராமே உங்களுக்கு ஒரு நாலு மாதம் கண்டு.
நாலு மாதம்.
ஆமாம், வேப்ப புங்க பாதை இது ஒரு நாலு மாதம். இது வந்து பன்னீர் பூ மரம். இது இது வந்து ரெண்டு வருஷம்.
சரிங்க.
இது மருதம்பூ. மினிமம் இது ஃபுல்லாமே ஒரு பத்தடிக்கு மேலே தான் இருக்குது ஃபுல்லாமே. இது தரக்கொன்றது ஃபுல்லாமே. அப்புறம் அத்தி மரம், இந்த மாதிரி பூவரசை, இந்த மாதிரி அரசம் ஃபுல்லாமே பத்தடி இருக்குது.
ஆ
மினிமம் த்ரீ ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் இருக்குது. அடுத்து இது வந்து ரணகிளி வந்து இந்த கல்லாடை பூ சாப்பிடுவாங்க.
சரிங்க. வணக்கம்.
ஆமாம், இதை சாப்பிட்டோம்னா துவக்கும்.
ம் சரிங்கண்ணே.
இது டெய்லி ஒரு இலை யூஸ் பண்ணலாம். ரணகிளி கல்லடைப்புக்கும் குறையும் இது.
ஓ சரிங்க.
ம் இது சேடு பிளான்ட்டு.
சரி எல்லாமே.
ஜேடுனா இன்டோர் அவுட்டோர் இந்த மாதிரி வச்சுக்கலாம். இது வாஸ்து ரிசிகள். இன்டோர் வச்சா தண்ணி காஞ்சாதான் ஊற்றணும். வெயிலில் வச்சு இது இன்டோரில் வந்து தண்ணி வந்து ஈரம் உரியாது. இப்போ சூரிய ஒளி போட்டால் உரியும். அதனால் வெயிலில் வச்சிங்கன்னா இது காய காயிட்டு விடணும். இன்டோருமே காய காயிட்டு தான் விடணும்.
ஓ சரி.
ஈரப்பதம் வந்து அதிகம் கொடுக்கக்கூடாது.
ஓகே.
கொஞ்சம் டெ இது வந்து டெசர்ட்ரு மாதிரி தான். காய காயிட்டு விட்டால் தான் செடி ஹெல்த்தியாக இருக்கும்.
ஓ சரிங்க.
அது காட்டி இது வந்து செண்டு செடின்னு சொல்லுவாங்க.
சரிங்கண்ணே.
இது வந்து இலையை நம்ம பிடிச்சி நம்ம தேய்ச்சோம்னா சென்ட்டோட வாசனை அப்படியே ரியலாகவே இருக்கும்.
ம்
இது
ம்
சென்ட்டோட வாசனை அப்படியே இருக்கும். இது வந்து தாய்லாந்து பிரீடு கொய்யா.
சரிங்கண்ணே.
இது தாய்லாந்து பிரீடு வந்து உங்களுக்கு மாடி தோட்டத்தில் யூஸ் பண்ணிக்கலாம், தரையிலே வச்சுக்கலாம்.
சரிங்க
அஞ்சு அடி உயரம் தான் வரும் உங்களுக்கு. ஷார்ட் வெரைட்டிஸ் தான்.
சரிங்க.
அதுக்கடுத்து க்ரோ பேக்கு, தொட்டி இதெல்லாம் வச்சுக்கலாம்.
கொய்யாக்காவும் காய்ச்சிருக்கு. ஆனால் இதுலேயே காய்க்க செடியிலே காய்க்க ஆரம்பிச்சிருது.
ஆமாம், கொய்யாவும் தான். ஆமாம், தாய்லாந்து பிரீடு.
Thailand breed. ஆ
ஆமாம், இந்தியன் பிரீடு இந்த லக்னோ ஃபார்ட்டி நைன்லாம் உங்களுக்கு காப்புக்கு வச்சு வரதா இருந்தால் ஒரு ஆறு மாதம் அதுக்கு மேலே ஆகுது. இது சின்னதுலேருந்தே உங்களுக்கு நல்லா காப்புக்கு வந்துடும்.
ஆ சரிங்க.
ஏன்னா இது உங்களுக்கு வந்து பைக்கு தந்தாப்புல பெருசாகும்.
பெருசாக
இப்போ இது நீங்கள் பெரிய பையில் வச்சா ஓரளவுக்கு காய் பெரிய காயாக வரும். அதுக்கடுத்து இது sweet orange, ஆ mini sweet orange சொல்லுவாங்க, மினி ஆரஞ்சு.
orange. ஆமாண்ணே.
இது மாடி தோட்டத்தில் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ
பன்ன பன்னெண்டு பதினஞ்சு க்ரோ பேக்கில் யூஸ் பண்ணிக்கலாம், தொட்டிலையும் வச்சுக்கலாம் உங்களுக்கு இது.
சரிங்க சரிங்க
அதுக்கடுத்து வாட்டர் ஆப்பிள் நம்ம கிளைமேட்டுக்கு நல்லா வருது. வாட்டர் ஆப்பிள் காய்க்கிறா இருந்தால் ஒரு தொட்டியில் வச்சிங்கன்னா ஒரு ஒரு ஒன்றரை வருஷம் ஆகும் இது காய்க்கிறா இருந்தால். இது வந்து சாத்துக்குடி இருக்குது. சாத்துக்குடி வந்து வந்து நம்ம லான்லேயும் வச்சுக்கலாம், க்ரோ பேக்கில் வச்சுக்கலாம். மினிமம் தரையில் வச்சிங்கன்னா மினிமம் ஒரு கிராஃப்டிங் இருந்தால் நாலு வருஷம் காப்புக்கு வந்துடுது.
சரிங்க.
விலாவும் உங்களுக்கு ஒரு மூணு மூணு வருஷம் இல்லை நாலு வருஷம் அந்த ரேஞ்ச் வரும்.
ம்
விலாவும் நாலு வருஷம் வந்துடும். ஆரஞ்சு பழம் இருக்குது.
ஆ
அதுக்கடுத்து முள் சீத்தா இருக்குது, பெரிய நெல்லி இருக்குது.
ம் ம் சரிங்க
இதெல்லாமே உங்களுக்கு ஒட்டுக்கண்டு தான். மாடி தோட்டத்துலேயே வச்சுக்கலாம். ரெண்டு வருஷத்துக்கு அந்த மாதிரி காப்புக்கு வந்துடும்.
சரிங்க
அது போக ரேரான ஃப்ரூட்டுகளும் இன்னும் சரக்குன்னு வர வேண்டியிருக்கு.
சரிங்க சரிங்க.
அது தென்னை இருக்குது.
ஆ
தென்னையில் வந்து இது உங்களுக்கு ஒரு ஒரு வருஷ கண்டு உங்களுக்கு செவல் நீள் பச்சை நீள் அது மாதிரி இருக்குது.
ஆ
உங்களுக்கு ரெடிமேடாக இருபது அடி அந்த ரேஞ்சில் வேணுனாலும் வாங்கி கொடுத்துருவோம்.
சரிங்கண்ணே சரிங்க.
உங்களுக்கு சில பேர்த்துக்கு வச்சு வளர்க்குறதுக்கு ரெடிமேடான ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம்ல காய்க்கிற மாதிரி பண்ணுறாங்கல்ல, அது மாதிரி வேணாலும் உங்களுக்கு கண்டு வந்துடும்.
ஆமாண்ணே.
உங்களுக்கு இன்னும் ஒரு நாலு நாளில் வந்துடும் உங்களுக்கு.
வந்துடும்.
ஆமாம், இருபது அடி அந்த ரேஞ்சில் வந்துடும்.
ஆ சரிங்க. இது எல்லாமே வந்து ஆப்பிள் செடி.
ஆ ஆப்பிள்.
ஆப்பிள் செடி இது நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு இப்போ ஃபுல்லாகவே வருது. நீங்களும் நம்ம ஃப்ரெண்டுக்கு இதெல்லாம் வீட்டிலலாம் வச்சுருக்காங்கண்ணே.
ஆமாம், இது வந்து உங்களுக்கு சிவப்பு ஆப்பிள்.
சரிங்கண்ணே.
இது உங்களுக்கு கா இது கிராஃப்டிங் உள்ளது தான். இது காய்க்கிறா இருந்தால் மினிமம் ஒரு நாலு வருஷம் ஆகும்.
ஆ சரிங்க. நாலு வருஷம் ஆகும்.
நாலு வருஷம் இது வளர்ந்து கொஞ்சம் ஏஜ் ஆகி முத்துன பூவோடு தான் காய்க்கும். இப்போ நம்ம ஃப்ரெண்டு வீட்டில் பேட்டையில் வந்து வச்சுருக்காங்க.
சரிங்க.
உங்களுக்கு ஒரு இப்போ கூட அவருக்கு வந்து ஒரு நாலு டீப்பு காய்ச்சிருச்சு.
காய்ச்சிருச்சு.
ஆமாம், ஒரு ஐம்பது ஐம்பது காய் நாலு டீப்பு காய்ச்சிருச்சு. இது இது வந்து கலரில் வந்து பிளாக் இருக்குது, சனா ஆப்பிள் கோல்டன் இருக்குது, ச கோல்டன் மஞ்சள் கலந்த மாதிரி இருக்குது.
இது என்னென்ன கலர்ண்ணே இருக்குது ஆப்பிள்? சரிங்க
ஒரு மூ மூணு நம்ம கிளைமேட்டுக்கு வெயிலுக்கு வரக்கூடியது மாதிரி இருக்குது.
சரிங்க
அந்த கோல்டன் வெயிலுக்கு வரும், சனா ஆப்பிள் வெயிலுக்கு வரும், பிளாக் கலர் வரும். ரெட்டு வந்து வெயில் நிழல் சமமான க க நிழலை வச்சிங்கன்னா உங்களுக்கு நாலு வருஷத்தில் காப்புக்கு ஈல்டுக்கு வந்துடும் உங்களுக்கு.
சரிங்க.
அதுக்கடுத்து இது ராஜபாளையம் சப்போட்டா இருக்குது. அதுக்கடுத்து இது கல்லாமை இருக்குது. அது போக கிளி மூக்கு, அது மாதிரி கொஞ்சம் ரேரான கலெக்ஷனும் இருக்குது. அது போக இன்னும் முழுபெரி, பல்பெரி இதெல்லாம் உங்களுக்கு மாடி தோட்டத்துலேயே வச்சுக்கலாம். ஸ்வீட் ஆரஞ்சு இது எல்லாமே மாடி தோட்டத்தில் உங்களுக்கு பன்னெண்டு பன்னெண்டு குரோ பேக்குலேயே வந்துடும் உங்களுக்கு. எல்லாமே ஒரு ஆறு மாதத்துல மினிமம் ஒரு ஒட்டு கண்டு ஃபுல்லாக ஆறு மாதம் ஈல்டுக்கு வந்துடும் உங்களுக்கு.
அது
யூகோப்பியா வந்து ஃப்ளவர் இருக்குது உங்களுக்கு. மாதத்துக்கு மூணு தடவை ஃப்ளவர் வரும் உங்களுக்கு. அதுக்கடுத்து இது வந்து போகனு விழா. போகனு விழா வந்து உங்களுக்கு தொட்டிலையும் வச்சுக்கலாம், மாடி தோட்டத்துலேயும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இதில் வந்து பூச்சி கீச்சி எதுவும் வராது. உங்களுக்கு பூ பூத்தாலும் கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு அப்படியே பிளாஸ்டிக் மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அதுக்கடுத்து இது தாய்லாந்து சோரா இருக்குது. இது வந்து ஆரஞ்சு கலரு. இது வந்து நீங்கள் தொட்டிலையும் வச்சுக்கலாம், மாடி தோட்டத்துலேயும் யூஸ் பண்ணிக்கலாம் அது. அதுக்கடுத்து இது போகன் விழாவில் கலர்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு அஞ்சு கலர்ஸ் இருக்குது இதில் உங்களுக்கு. ஒயிட்டு, ரோஸு, ஆரஞ்சு, மஞ்சள் அந்த மாதிரி இருக்குது உங்களுக்கு. இது வந்து போன்சாயாக யூஸ் பண்ணிக்கலாம். இது இங்கே உங்கள் பார்டர் பிளான்ட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது இதை இதை விட பூ எடுத்துங்க.
பேர் என்ன? இந்த செடி பேர் என்ன சொன்னீங்க?
இது இது வந்து ஈகோப்பியா வந்து உங்களுக்கு வந்து கம்மியின் பட்ஜெட்டில் வந்து த்ரீ ஃபிஃப்டி இருக்குது. அது வந்து சிக்ஸ்ட்டு சிக்ஸ் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் இருக்குது உங்களுக்கு. இது மாதத்துக்கு மூணு தடவை அந்த மாதிரி உங்களுக்கு பூ வந்து வருஷம் பூரா பூக்கும் உங்களுக்கு. இது இது அது வந்து காக்கட்டான் இருக்குது. இது வந்து மா பிச்சிப்பு மாதிரி செடி டைப்பு, வாசனை இருக்காது.
சரிங்க.
இதை நீங்கள் தொட்டிலே வச்சுக்கலாம், இந்த தரையிலே வச்சுக்கலாம். பூ வந்து இதுவும் வருஷம் பூரா பூக்கக்கூடியதான் இது உங்களுக்கு. அதுக்கு அடுத்து இது கேட்டஸில் ஒவ்வொரு ஒவ்வொரு கலெக்ஷன் அப்படியே வரிசையாக ஒன்று ஒன்று.
ஆமாம், இது வந்து கொஞ்சம் குட்டையாக இருக்குது, ஹைட்டு.
ஆமாம், அது வந்து ஹைட்டு ஹைட் உள்ளது. இது ஷார்ட் வெரைட்டிஸு.
ம் சரிங்க.
ஆமாம், இந்த இது bonsai ட்ரீ.
இது வந்து bonsai.
ஆமாம், இது வந்து bonsai. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு எட்டு வருஷம் பத்து வருஷம் ரேஞ்ச் உள்ளது.
சரிங்க.
இது இப்போ தான் ஃபுல்லாமே ரெடி பண்ணுறதுக்காண்டி ஃபுல்லாமே வச்சுருக்கோம். இது ஃபுல்லாமே அல்லி தொட்டி.
ஆ
இது லோட்டஸ் யூஸ் பண்ணுவாங்கள்ல, இதில் நடுற நடுற அந்த செம்மண் ஒரு தட்டு, சாணம் ஒரு தட்டு, அது ரெண்டு செம்மண் சாணையும் கலந்து வச்சு மண் வந்து சும்மா ஒரு அரை அடி இந்த மாதிரி ஒரு ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சில் தான் போடணும் மண்.
ஆமாண்ணே, ஆமாம். ம் சரிங்க.
ரெண்டு கலவையை கலந்து சென்டரில் செடியை வச்சுட்டு ஆற்று மணல் வந்து ஒரு ஒரு அரை தட்டு ஃபுல்லாக பரப்பி விட்டோம்னா, தண்ணியை ஃபுல் பண்ணிட்டோம்னா கண்ணாடி மாதிரி தெளிவாக இருக்கும், நேச்சுரலாக இருக்கும். அதுக்கடுத்து கலர் மீன் ஒரு பீஸு வந்து ஒரு நூறுரூவாய்க்கு வாங்கி விட்டிங்கன்னா கொசு உற்பத்தி எல்லாத்தையும் அதுவே நீங்கள் சாப்பிட்டு, நீங்கள் இறைன்றது மீனுக்கு போட தேவையில்லை. இது தாவரத்துலேருந்தே அதுக்கு உணவாக எடுத்துக்கிறோம்.
சூப்பர்ண்ணே.
இது அது உங்களுக்கு ஃபோட்டோஸும் காட்டுறேன்.
ம் கனகாமரமா?
மணி பிளான்ல வந்து மொத்தம் உங்களுக்கு பத்து கலெக்ஷன் இருக்குது.
சரிங்கண்ணே.
பத்து கலெக்ஷனுமே ரேட்டு கம்மியில் தான் கொடுக்குறோம். ஐம்பது ரூபா அந்த ரேஞ்ச் தான் கொடுக்குறோம். ஃபிஃப்டி ருபீஸ்லேயே கொடுக்குறோம் தான். இது ஒரு கலெக்ஷனு. அதுக்கடுத்து நம்ம நார்மல் யூஸ் பண்ணுறது டைப் ஒன்று. அப்புறம் இது செங்கோனி வெரைட்டிஸில் இது இது வந்து கொடி டைப் தான்.
ம்.
அது போக இந்த க்ரீன் கலரில் வெத்தலை மாதிரியே இருக்கும் மணி பிளான்ட்டு.
ம்.
இதுவுமே ஐம்பது ஐம்பது ரூபா அந்த ரேஞ்சில் இருக்குது.
சரிங்க.
அதுக்கடுத்து இது வந்து மஞ்சுளா வெரைட்டிஸு.
சரிங்கண்ணே.
இது வந்து ஹார்ட் ஷேப்பில் இருக்கும். இது ஐம்பது ரூபா அந்த அந்த ரேஞ்சில் இருக்குது. அப்புறம் யானைக்கால் ஃப்ரோட்டன்ஸ் இருக்குது, இது ஐம்பது.
ம். ம்.
மணி பிளான்ல வந்து இது ஒரு ஒன்று, இது ரெண்டு, இது ஒரு மூணு கலெக்ஷனு.
ம். ம்.
அதுக்கடுத்து இது வந்து மார்பிள் மார்பிள் மணி பிளான்ட்.
ஆறுங்க.
இது ஐம்பது ரூபா தான். இது வேர் கட்டடு, இலை வந்து சின்ன இலையாக தான் வரும் இந்த டைப்.
சரிங்கண்ணே.
இது ஐம்பது ரூபா. கோல்டன் மணி பிளான்ட்டு ஐம்பது ரூபா. அதுக்கடுத்து அதுலேயே க்ரீன் இருக்குது, க்ரீனு ஐம்பது ரூபா.
ம். ம்.
இது நீங்கள் ஒரு ஐம்பது ரூபா மணிக்கு ஒரு பத்து கலர்ஸ் வேணாலும் வாங்கி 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 வச்சுக்கலாம். இது அது வந்து உங்களுக்கு ரெடிமேடாக வளர்ந்த மாதிரினா தொட்டி தொட்டியில் இருக்குது. அது வந்து டூ ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் இருக்குது.
சரிங்க.
அது அடர்த்தியாகவே இருக்குது. மிஞ்சி மிஞ்சி அதில் இருபது பத்து பதினஞ்சு கட்டுக்கு மேலே தான் இருக்கும்.
இருக்கு.
ஆமாம், இது வந்து எல்லா அந்த அந்த தொங்கு தொட்டில் வந்து ஹேங்கிங் பாட்டில் வந்து இது மண் கிடையாது, ஃபுல்லாக கோகோ பிட்டு மட்டும்தான்.
சரிங்க. சரிங்கண்ணே.
நீங்கள் புது வீட்டில் தொங்க ஊராக இருந்தால் கோகோ பிட்டு போட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு ஈரை உறிஞ்சி வச்சுக்கிற. உங்களுக்கு தொங்க விட்டு மண் போட்டு வச்சிங்கன்னா வெயிட் இழுக்கு, ஃபேடாகும், கரைஞ்சி அழுக்காகும்.
ஆமாம் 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 ஆமாங்கண்ணே.
இப்போ இந்த கோகோ பிட்டு என்னன்றமோ ஒரு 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 டைம் தண்ணி ஊற்றுனீங்கன்னா தண்ணி உறிஞ்சி வச்சுக்கிற, உங்களுக்கு வீடு வெயிட் இருக்காது, தொட்டி வெயிட்லெஸ் கம்மியாக இருக்குது, நல்லா உங்களுக்கு வளரும்.
ம். சரிங்க.
ஒரு ரெண்டு நாள் ரெண்டு நாள் மூணு நாள் கழிச்சு தண்ணி ஊற்றுனா போதும்.
சரிங்க சரிங்க. இதே மாதிரி நம்ம வீடுகளில் வந்து நம்ம இது பண்ணிக்கலாம். இந்த இந்த மாதிரி
ஆ இந்த மாதிரி தொங்க விட்டுக்கலாம். இது எதுவுமே மண்ணு கிடையாது, எல்லாமே வெயிட்லெஸ் கம்மியாக தான் இருக்கும்.
மண்ணு கிடையாது. ஆமாம், அந்த வெயிட்டே இருக்காது.
இது ஃபுல்லாக கோகோ பிட்டு, வெயிட்டே இருக்காது. தண்ணி ஊற்றினா கரைஞ்சி வீடு அழுக்காகாது.
ம்.
ஒரு ஊருக்கே போனால் ஒரு மூணு நாள் மூணு நாள் வரைக்கும் தண்ணி ஊற்ற தேவையில்லை.
என்னண்ணே அந்த பேர் என்னண்ணே?
பேர் வந்து கூந்தல் பானை.
ஆ, எப்படி மர டைப்பா இல்லை என்னண்ணே?
இது வந்து ஒரு மர டைப்பு.
ஆ.
மினிமம் ஒரு இருபது அடி வரும்போது உங்களுக்கு மாலை மாதிரி பூவாக சரி. இது கல்யாண ஃபங்க்ஷனுக்கு மாலை மாதிரி தொங்க விடுவாங்க அது மாதிரி.
ஓ சரிங்க. ஆமாம். சொல்லுங்கள்.
இது வந்து மண்புழு உரம், வேப்பநாக்கு, சிப்ஸம் அது மாதிரி எல்லாமே இதில் கொஞ்சம் கலந்துருக்குங்க.
சரிங்க.
இது நம்ம வந்து மாடி தோட்டத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு மாதம் மாதம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரெகுலராக மாதம் மாதம் ஒரு ஒரு தொட்டிக்கு வந்து ஒரு ஒரு கை ஒரு மேலாப்பில் அள்ளி தண்ணி ஊற்றுனீங்கன்னா அது வாட்டில் உரம் வந்து கரைஞ்சி உள்ள மண்ணுக்குள்ளே ஒரு இறங்கிடும். இது வந்து கடல் பாசி. இது வந்து ரூட்டு நல்லா ஃபார்ம் ஆகும்.
சரிங்க.
உங்களுக்கு வந்து இலைகள் நல்லா தலையும், இலைகள் நல்லா பாலிஷாக வரும்.
சரிங்க.
இது எல்லாமே உங்களுக்கு நேச்சுரல் உள்ளது தான்.
சரிங்க.
இந்த இது இது ஒரு லிட்டருக்கு வந்து ஒரு மாத்திரை போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கரைஞ்சி பிளாக் கலரில் ஆயிரும்.
சரிங்க.
செடி தண்ணி ஊற்றுற மாதிரி எல்லா செடியும் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி விட்டுக்கலாம். அது அதுக்கடுத்து பிளேட்டில் இருக்குது. நம்ம அந்த செராமிக் பாட்டுக்கு இன்டோரு அவுட்டோரு அது மாதிரி வச்சுக்கலாம்.
ஆ.
மினிமம் இருபது ரூபாயிலிருந்து சைஸ் வாரி எல்லாமே இருக்குது.
இப்போ இந்த மாதிரி இது வைக்கணும், அது கீழே வைக்கிற பிளேட் இது எல்லாமே.
ஆமாம், பிளேட்டு இந்த இது இது செராமிக் பாட்டு இந்த மாதிரி இந்த சின்னதுலேயே வச்சுக்கலாம் தான்.
சரிங்க சரிங்க.
ஓ, இந்த மாதிரி அழகாக இருக்கும்.
இன்டோருக்கு செடி வச்சு உள்ளே வச்சிங்கன்னா அது வாட்டில் அழகாக வரும் பார்க்குறது. இது லைட்டாக எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றிட்டோம்னா அது அது குடிச்ச போக கொஞ்சம் பிளேட்டில் வந்து நிற்கும்.
சரிங்கண்ணா சரி.
நம்ம அது லைட்டாக ஸ்ப்ரே பண்ணாமல் போதும், அது வாட்டில் உறிஞ்சி வச்சுக்கிறோம்.
போதும்.
இன்டோரில் வந்து ஈரம் காஞ்சாதான் ஊற்றணும்.
ம் சரி.
ஈரம் இப்போ இது காயறதுக்கு ஒரு ஒரு மூணு நாள் நாலு நாள் டைம் எடுக்கும். ஒரு நாலு நாள் கழித்து லைட்டு ஸ்ப்ரே பண்ணால் போதும் போதும்.
போதும்.
அந்த மாதிரி சிராய் மட்டும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப்பில் மினிமம் ஒன் ஃபிஃப்டிலேருந்து இருக்குது இருக்குது எல்லாமே இருக்குது.
இருக்குது. சரிங்க.
அது விதைகளும் இருக்குது.
விதைகள்லாம் வச்சுருக்கீங்க ஏண்ணே?
ஆ விதைகள் வந்து தக்காளி, கத்திரிக்காய், வெண்டைக்காய் அது மாதிரி விதைகள் எல்லாமே இருக்குது.
ம் சரிங்க.
மினிமம் பத்து ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் இருக்குது எல்லா விதையுமே.
சரி.
அதுக்கடுத்து பிளாஸ்டிக் தொட்டி இருக்குது. செராமிக்லேயே ஃபுல்லாக இருக்குது. செராமிக்கில் வந்து நூற்றி இருபது, நூ இரநூத்தம்பது, முந்நூற்றம்பது அப்படி சைஸ் வாரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில் இருக்குது.
ம் சரிங்க.
அதுக்கடுத்து நம்ம சிமெண்ட் தொட்டியில் நூற்றி இருபது, நூறு, எண்பது அந்த ரேஞ்சில் இருக்குது.
ம் சரிங்க.
அப்படியே முன்னாடி அப்படியே எடுத்து இது வந்து ஃபைபர் பாட்னி.
எல்லாமே ஃபைபர் என்னண்ணே?
ஆ ஃபைபர் வெயிட்டே இருக்காது.
வெயிட்டே இருக்காது. ஆ
நல்லா பார்க்குறதுக்கு செராமிக் மாதிரியே இருக்கும்.
சரிங்க.
இன்டோர் அவுட்டோர் ரெண்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அது
ப்ரோ மாடி தோட்டத்துக்கு.
மாடி தோட்டம் யூஸ் பண்ணக்கூடியது. காய்கறி, பழங்கள் அது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு மினிமம் வந்து அஞ்சு வருஷம் குவாலிட்டி உள்ளது, அஞ்சு வருஷம் உழைக்கிது.
சரிங்கண்ணே.
இது அறுபது ரூபா இருக்குது. அறுபது ரூபா, எழுபது ரூபா. அதுக்கடுத்து ஒம்பதுக்கு ஒம்பது, ஆறுக்கு ஒம்பது இருக்குது. அதுக்கடுத்து பன்னெண்டுக்கு பன்னெண்டு.
சரிங்கண்ணே.
இது வந்து நூற்றி இருபது. அதுக்கடுத்து உங்களுக்கு பன்னெண்டுக்கு பதினஞ்சு இருக்குது.
ஆ பெரிய சைஸு.
ஆமாம், அது உங்களுக்கு நூற்றம்பது ரூபா மினிமம். அது குவாலிட்டி உள்ளதாக தான் வாங்கி மினிமம் அஞ்சு வருஷம் உழைக்கிற மாதிரி உங்களுக்கு.
ஆமாம், நல்லா குவாலிட்டியாகவே இருக்கும்.
மாடி தோட்டத்தில் கீரைங்கள், கீரை, பழம், காய்கறி எல்லாமே மாடி தோட்டத்தில் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ போட்டுக்கலாம். அவ்வளோ மாடி தோட்ட செடிகள்லாம் இப்போ நீங்களும் வச்சுருக்கீங்க.
ஆமாம், மாடி தோட்ட செடியில்
இதெல்லாமே மாடி தோட்டத்தில் போய் நீங்கள் இது பண்ணி கொடுத்துருவீங்களாண்ணே?
நம்ம சில ஒரு கஸ்டமர் அங்கே கூப்பிட்டாங்கன்னா அங்கே போய் இடத்துக்கு தகுந்தாப்புல லைன்ஸ் கம்மி பண்ணுறது, என்ன எத்தனை பைகள் வைக்கலாம் பார்த்து மாதம் மாதம் மெயின்டெனன்ஸ் வேலைக்கும் போய்க்கிறோம்.
போய்க்கலாம். அது நீங்கள் வச்சுருந்தீங்களா அந்த வீடியோ காமிக்கிறீங்களா?
ஆ போய்
அந்த நிறைய வீட்டுக்கு போயிட்டு இந்த இதெல்லாம் பண்ணி கொடுத்துருக்கீங்களா?
ஆ அந்த வீடியோ கா ஆ கார்டன் பண்ணி கொடுத்தது, காய்கறி மாடி தோட்டம் பண்ணி கொடுத்தது எல்லாத்தையுமே உங்களுக்கு வீடியோ காட்டுறேன்.
சரிங்க சரி. இதெல்லாமே வீட்டுகளுக்கு போய் நீங்கள் போய் பண்ணி கொடுத்தது.
வீட்டுகளுக்கு போயிட்டு பார்ட்ரு கல் அடித்து பாதைகள் நடக்கிற மாதிரி பண்ணி ல ஓரத்தில் இந்த ஃபுல்லாக லான் வச்சு இதை வந்து மாதம் மாதம் ஒரு மூணு மா ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை பராமரித்து பராமரித்து கொடுப்போம்.
ஆ ம் ஆ
என்ட்ரன்ஸ்லேயே உங்களுக்கு ரெண்டு அடி தொட்டிலே அது மாதிரி பண்ணி கொடுப்போம்.
சரிங்கண்ணே சரிங்க.
அவங்க அவங்களுக்கு கஸ்டமருக்கு என்ன இன்ட்ரெஸ்ட்டோ அதுக்கு தகுந்தாப்புல பண்ணி கொடுப்போம்.
நீங்கள் அந்த உங்களுக்கு அவங்க தெரிஞ்ச ஐடியா ஐடியாவுக்கு பட்ஜெட்டு ஐடியா கொடுத்து அது அவங்க பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பண்ணி கொடுத்துறீங்க.
பட்ஜெட்டுக்கு பட்ஜெட்டுக்கு தகுந்தாப்புல ஐடியாவும் கொடுப்போம். ஆ பண்ணி கொடுப்போம் பண்ணி.
இது இதில் ஃபுல்லாகவே செடி வைக்கிற மாதிரி தானே மாடி?
மாடியில் வந்து ஃபுல்லாமே இந்த புல் வைக்கிறது, அந்த அந்த கீழே சீட்டு இந்த மாதிரி விரித்து அதுக்கடுத்து மண் போட்டு அதுக்கடுத்து மண் உரம் போட்டு மேலே வந்து லான் பண்ணிடுவோம்.
சரிங்க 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 சரி.
பண்ணிவிட்டு இந்த கரையான் வந்து இந்த மாதிரி தொளிச்சிருவோம்.
ம் ம்
இது சாத்துக்குடி. இது மினிமம் ஒரு நாலு வருஷம் ஆச்சு.
ம்
நா நாலு வருஷத்துக்கு உங்களுக்கு காப்புக்கு வந்துடும். அதுக்கடுத்து ஸ்டார் ஃப்ரூட்டு.
சரிங்கண்ணே
இது உங்களுக்கு ஒரு வருஷத்துக்குள்ளே காப்புக்கு வந்துடும். இது கொய்யா தாய்லாந்து ப்ரீடு.
சரிங்கண்ணே.
பையிலேயே வச்சுக்கலாம் உங்களுக்கு மாடி தோட்டம் நம்மகிட்ட இருந்து.
இப்போ நம்மகிட்ட இருந்ததுங்க.
இது வாளியில் வாளியில் வச்சு கொடுத்தது.
ம் ம் அதுலேயே வச்சுக்கலாம்.
இந்த பெயிண்டிங் வாளி. அது அவங்கள்ட்ட என்ன பொருள் இருக்கோ அதுக்கு தகுந்தாப்புல நம்ம பண்ணி கொடுத்துருவோம்.
அதுக்கேற்ற மாதிரி நம்ம வச்சு பண்ணி கொடுத்துக்கலாம்.
இது ஒரு ஆறு மாதத்துல காய்ச்சது.
ம்
அதேமாதிரி நம்ம இந்த மாதிரி இடத்துல பழங்கள், நம்ம ரேரான செடி பழங்கள் இது மாதிரி கிடச்சி வச்சு கொடுத்துருவோம் உங்களுக்கு.
ம் சரிங்க சரிங்க.
அது இருந்தாப்புல உரங்கள், லேபர் இது மாதிரி அங்கே இடத்துக்கு தகுந்தாப்புல அவங்களுக்கு என்னென்ன பழங்கள் வைக்கணுமோ வச்சு கொடுத்துருவோம். இது வந்து எலுமிச்சை.
எலுமிச்சை பழம்.
ஆமாம், இது தாய்லாந்து ப்ரீடு.
சரிங்கண்ணே.
இது தாய்லாந்து ப்ரீடு உங்க உங்களுக்கு இது காப்புக்கு வர மிஞ்சி மிஞ்சி ஒரு ஆறு மாதம் தொட்டி வாளியிலே உங்களுக்கு ஒரு நல்ல ஈல்டு கொடுத்துக்கிட்டு ஒரு பழம் வந்து ஒரு அஞ்சு பேர் சூஸ் போட்டு பத்து பேர் சூஸ் போட்டு சாப்பிடலாம். ஆனால் பெரிய பழமாக வரும் கா காய்ச்சி.
சாப்பிட்லாம். ம் சரிங்க.
இது வருஷம் பூராமே காய்ச்சி.
maadi thottam க்ரீனு இது மாதிரி இதெல்லாம் பண்ணி கொடுத்துருக்கீங்க.
ம் ஆமாம், அவங்க செலவு கம்மியான பட்ஜெட்டில் பண்ணி கொடுக்கணும். ஒரு ம மரங்கள் வாங்கி நம்ம செவத்துல கொடுத்து அந்த வளையம் வச்சுருப்பாங்க, அதிலே நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம்.
ஆமாம் ஆமாம். சரிங்க சரிங்க. இது வந்து உள்ள நம்ம.
லைன்ஸ்கேப் இந்த கல்லுக்குள்ளே வந்து ப பண்ணி கொடுக்குற மாதிரி இது ம பண்ணி கொடுக்குறோம் லானு.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
அதுக்கடுத்து இது வந்து ஃபுல்லாக பண்ணி மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம சிசரில் ட்ரிம் பண்ணுறது அந்த மாதிரி பண்ணி கொடுக்குறோம்.
ஆ
மாதம் ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை.
சரிங்க. ம்
இந்த இதுலேயே இன்டோரு அவுட்டோரு இது மாதிரி பண்ணி கொடுக்குறோம். இந்த வீடு
ஓ சரிங்க சரிங்க. ஓகேங்க. ஓ சரிங்க
இது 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 தாய்லாந்து ப்ரீடு. அது bonsai மாதிரி வரும்.
சரிங்கண்ணே.
இது எப்படி இருந்தாலும் ஒரு முப்பது வருஷம் அந்த ரேஞ்சில். இதோட ப்ரீடு கன்று என்கிட்ட இருக்குது.
இருக்குது.
ஒரு மினிமம் ஸ்டார்டிங் ரேட்டு சின்ன கன்றுனா உங்களுக்கு தௌசண்ட் அந்த ஹண்ட்ரட் வரும்.
ஓ சரிங்க சரிங்க.
ஆமாம், மினிமம் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் தௌசண்ட் வரையும் இருக்குது.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஒரு வருஷம் கன்று அது மாதிரி இருக்குது.
சரிங்க.
இதுவுமே நம்ம கன்று கொடுக்குறோம்.
ஓ ஆமாண்ணே. ஆ ஓ இதுக்கு நம்ம கஸ்டமர் ரேட்லாம் போட்டது.
இது வந்து காளவாசல் ர ரத்னா மனநல மருத்துவமனை இருக்குது, அங்கே பண்ணி கொடுத்தோம்.
சரிங்க சரிங்க. நீங்கள் ஹாஸ்பிட்டலு, ஹோட்டலு இந்த மாதிரி இதுக்கெல்லாம் நீங்கள் போய் வீடுகளுக்கு சரி சரி, வீடுகளுக்கும் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
ஹாஸ்பிட்டலு வீடும் பண்ணி கொடுக்குறோம். ம் இதில் இது ஒரு பண்ணி கொடுத்து ஒரு ரெண்டு வருஷம் ஆச்சு இது.
சரிங்க சரி. ஆமாம், சூப்பராக இருக்குங்க. ம் சரி.
ம் இது அப்புறம் வந்து மாடியில் வந்து ரெண்டு அடி தொட்டியிலே வச்சு பண்ணி கொடுப்போம். மண்ணே இல்லாமல் கோகோ பீட்டு மண் உரம் மட்டும் யூஸ் பண்ணுவோம்.
சரிங்கண்ணே.
உங்களுக்கு வந்து மண் போட்டால் என்ன ஆகுனா கரைஞ்சி வீடுகள் அழுக்கா இதுன்னா அழுக்காகாது. தண்ணி டெய்லி ரெகுலராக ஒரு டைம் தண்ணி ஊற்றணும், தண்ணியை உறிஞ்சி வச்சுக்கிறேன்.
சரிங்கண்ணே.
உங்கள் வந்து இது வந்து போகநிலா வந்து அப்படியே பிளாஸ்டிக் மாதிரி ஒரு மாதத்துக்கு இருக்கும். இது பூச்சி கீச்சி எதுவும் வராது, நிரந்தரமாக அப்படியே வச்சுக்கலாம்.
ஓகேண்ணே. ஓகேண்ணே. ஓகே.
அப்புறம் அந்த வால் கார்டன் ஃபுல்லாக பண்ணி கொடுக்குறோம்.
ஆமாண்ணே.
வால் கார்டனில் வந்து ஃபுல்லாக கோகோ பீட்டு தான்.
ஓகேண்ணே.
கோகோ பீட்டு மண் உரம் மட்டும் யூஸ் பண்ணுவோம். உங்களுக்கு மண் எதுவுமே கிடையாது, செவர் எந்த ஃபால்ட்டு கிடையாது, கரைஞ்சி அழுக்காகும் அப்படின்னு கிடையாது.
சரிங்க.
இது இண்டோ இன்டோர் உள்ள பண்ணி கொடுத்துருக்கோம். இது ஒரு ஒரு டைம் தண்ணி ஊற்றுனா ஒரு அஞ்சு நாள் தண்ணி கூட தேவையில்லை. அது தண்ணியை உறிஞ்சி வச்சுக்கிறோம். அதுக்கு தேவையான தண்ணியை உறிஞ்சிக்கிறோம். ஊர் ஊருக்கு போனால் கூட நம்ம ஒரு ஒரு வாரத்துக்கு அது வாரத்துக்கு தாக்கு பிடிக்கும். ஃபுல்லாக ஹேங்கிங் பாட்டு இந்த மாதிரி பண்ணி கொடுக்குறோம்.
ம் ஓகேண்ணே.
கோகோ பீட்டு கோகோ பீட்னா உங்களுக்கு செம்மண், தேங்காய் நார், மாடு சாணம் எல்லாம் கலந்து கொடுத்துருவோம்.
ஓகேண்ணே. சரிங்கண்ணே.
மண்ணோட வெயிட் வந்து வெயிட்லெஸ் கம்மியாக இருக்கும்.
சரிங்க சார்.
இப்போ வந்து வெறும் மண்ணாக போட்டோன்னா செடியோட ரூட் வந்து ரூட்டு போகாது, இறுகிக்கிறோம்.
ஆ சரிங்க.
தேங்காய் நார், கோகோ பீட்டு, மண் போடுறது இந்த மாதிரி எல்லாம் மிஸ் பண்ணும் போது உங்களுக்கு நல்லா ரூட்டு ஃபார்ம் ஆகும். தண்ணி நல்லா உறிஞ்சி வச்சுக்கிறோம்.
ஓகேண்ணே. சரிங்கண்ணே.